வந்துருச்சு. வணக்கம் Bhakthi Ulagam நண்பர்களுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? யாராவது லைன்ல இருந்தீங்கன்னா வணக்கம் சொல்லுங்க. பக்தி உலக அன்பர்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Bhakthi Ulagam என்ற சேனலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நிறைய லைக்ஸ், நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து வந்து நீங்க ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கு, என்ன கேள்விகள் இருக்குது, அது எல்லாமே வந்து நம்முடைய பக்தி உலகத்துக்கு நீங்க எழுதி அனுப்பலாம். யாராவது நம்முடைய சேனல்ல நீங்க பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வந்து பேசலாம். அதற்கான வாய்ப்புகள் வந்து நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதற்கான தளத்தை நான் உருவாக்கி கொடுக்குறேன். உங்களுடைய ஆன்மீக பதிவுகள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல்ல வந்து நீங்க வெளிப்படுத்தலாம். நீங்க தாராளமாக நீங்க பேசலாம், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு வணக்கம் சொல்லுங்க. நானே பேசிட்டு இருக்கேன். ரெண்டு நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வணக்கம். எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்றத கமெண்ட்ல எழுத முடிஞ்சா நீங்க எழுதுங்க. ஒரு முக்கியமான ஒரு விடயம், நம்மளுடைய இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் என்பது வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. ஆன்மீகம் என்ற சொல் என்பது ஒரு பொதுவான சொல். அது வந்து இந்து மதம் மட்டுமே இல்லை, இஸ்லாமிய மதம், அதே மாதிரி கிறிஸ்தவ மதம், புத்த மதம், எதுவாக இருந்தாலும் சரி, ஆன்மீகம் என்ற சொல் என்பது பொதுவான ஒரு சொல். அந்த சொல்லாடல் மிகவும் பயன்படுத்துவது நம்முடைய இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான். நாம தான் அந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து அது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ அதில் நமக்கு வந்து நிறைய ஈடுபாடுகள் உண்டு. என்னோட பெயர் வந்து ஈஸ்வரி, உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Bhakthi Ulagam என்ற சேனல் வந்து என்னோட சேனலு. என்னோட பெயர் ஈஸ்வரி. நாங்க சென்னையில தான் இருக்கேன் நான்.
கிட்டத்தட்ட என்னுடைய பிறந்த ஊர் எது பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி. முன்னாடி திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது, இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி ரெண்டு மாவட்டமாக பிரிச்சிருக்கிறாங்க. நான் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 25 வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த 25 வருடங்கள்ல 2011ல நான் வந்து என்னோட ஊருக்கு நான் போனேன். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நான் போனேன். அதற்கு பிறகு 13 வருடங்கள் கழித்து கடந்த 7ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 7ஆம் தேதி வந்து நான் ஊருக்கு போனேன். எதற்காக போனேன் அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு விடயம் எது அப்படின்னா, ஈஸ்வரி என்னுடைய குலதெய்வம். என்னோட குலதெய்வம் பெயரும் வந்து ஈஸ்வரி. அந்த குலதெய்வத்தை பார்ப்பதற்காகவும், அதற்கு அடுத்து வந்து திருச்செந்தூர் முருகன் இன்னைக்கு வரைக்குமே வந்து என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், இது எல்லா மக்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக ஒரு விடயமாக இருந்தாலும் கூட அவரவருடைய வாழ்க்கை அவரவருடைய குடும்பத்தில் நடக்கிறது எல்லாமே நமக்கு பெரிய விஷயம்தான். அதாவது நாம் பட்ட கஷ்டம் வந்து இன்னைக்கு யாரும் படக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். சோ என்ன மாதிரி யாருமே கஷ்டப்படக்கூடாது, நான் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கிறோம். இது எல்லா மக்களும் சொல்லக்கூடியதுதான். அவங்கவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டம் என்பது மிக பெரியது. ஆனா நாம வந்து ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் நம்ம பேசும் பொழுது அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்பொழுது பரவாயில்லைங்க, கடவுள் நமக்கு வந்துட்டு இந்த வாழ்க்கையாவது கொடுத்திருக்கிறானே அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்து நமக்கு உண்டாகும். ஆனா நம்ம யாருமே வந்து பகிர்ந்து கொள்வதற்கு ரெடியாக இல்லை. நீங்க பக்கத்து வீட்டுல, அக்கம் பக்கத்து வீட்டுல நீங்க பேசுங்க, உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டுல நீங்க பேசுனீங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு கஷ்டத்தை ஷேர் பண்றாங்க அப்படின்றத பார்க்கும் பொழுது பரவாயில்ல, நாம வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படல, கடவுள் நமக்கு அந்த கஷ்டத்தெல்லாம் கொடுக்கலப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். அது மாதிரி மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கடவுள் வந்து நல்ல கைகால கொடுத்திருக்கிறான், நல்ல உழைப்பை கொடுத்திருக்கான், நல்ல திறமையை கொடுத்திருக்கான், நம்ம கண்ணு தருது, காது கேக்குது, வாய் நல்லா பேச வருது, நம்மளால எல்லாத்தையுமே இந்த உலகத்துல அனுபவிக்க முடியுது அப்படின்றத நினைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த உடம்பு நமக்கு இறைவன் கொடுத்தது. அதுல எல்லா பகுதிகளும் எல்லா உறுப்புகளும் நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நமக்கு அப்படின்னு நமக்கு வந்து தோணும். அதே மாதிரி என்னோட வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு என்னன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய குலதெய்வம். நம்ம சேனல்ல அதுல தொடர்ந்து பேசக்கூடிய கிட்டத்தட்ட 119 பார்ட் நம்ம வந்து நம்ம சேனல்ல கொடுத்திருக்கோம். அதில் தொடர்ச்சியாக பேசக்கூடியவர் நம்முடைய சகோதரர் முருகப்பெருமாள். அவரு வந்து முன்வைக்கக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய முன்னோர்களை நீங்க கும்பிடுங்க, உங்க முன்னோர்களை வந்து நீங்க வணங்குங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா குலதெய்வம் என்பதே வந்து நம்ம குலம் தான் நம்முடைய தெய்வம் அப்படின்றத வந்து அது வலியுறுத்துறாரு. நாம வந்து நம்ம வணங்கக்கூடிய எந்த இறைவனையும் வந்து நாம நேரடியா பார்த்தது கிடையாது. மனிதன் இறைவனை படைத்தானா இல்ல இறைவன் மனிதனை படைத்தானா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்னைக்கு இருக்கிறது. அதாவது கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரிதான் இன்னைக்கு இறைவன் மனிதன் இந்த ரெண்டுக்கும் உள்ள அந்த இணைப்பு, அந்த உறவு என்பது எப்படி அப்படின்றத நம்மளால வந்து விளக்க முடியாது. அதுக்கான ஆராய்ச்சியும் நாம பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களை வந்து நாம பார்த்துட்டு இருக்கிறோம், நம்ம பார்த்திருப்போம், நம்ம தாத்தாவை பார்த்திருப்போம், கொள்ளு தாத்தாவை பார்த்திருப்போம், இல்ல நம்முடைய முன்னோர்கள் நம்ம அம்மா அப்பா எல்லாம் சொல்லி முன்னோர்களை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். அந்த மாதிரியான ஒரு கருத்தை தான் வந்து அவர் முன்வைக்கிறாரு. குலதெய்வம், குலம்தான் தெய்வம் அப்படின்றாரு. அதே பாணியில தான் வந்துட்டு இன்னைக்கு என்னோட குலதெய்வத்தை பார்க்கறதுக்காக நான் வந்து இந்த மாசம் நான் போனேங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்னோட குலதெய்வம் அந்த மண்ணை மிதிக்கும் பொழுது முருகப்பெருமாள் சொன்ன மாதிரி அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி என்னுடைய உடம்புக்குள்ள வந்ததை நான் வந்து மனப்பூர்வமா நான் வந்து அனுபவிச்சேன். உண்மையாக நான் சொல்றேங்க, அவருக்காக நான் பேசல. இந்த சென்னையில இருக்கிற வரைக்குமே வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம், என்னுடைய வேலை, என்னுடைய ப்ரெஷரு, என்னோட குடும்ப சூழல், இதெல்லாம் போட்டு என்னை ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. என்னுடைய சொந்த ஊருக்கு, என்னுடைய சொந்த மாவட்டம், அந்த மண்ணை மிதிக்கும் பொழுது எனக்கு இருந்த அந்த மகிழ்ச்சி அப்படின்றத நான் வந்து வெளியில சொல்லவே முடியாது, சொல்லதுக்கு வார்த்தையில கிடையாது. அப்படி ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருந்தது. என்னோட குலதெய்வத்தை பார்க்கும் பொழுது என்னமோ தெரியல, அவகிட்ட எனக்கு ஒரு ஈர்ப்பு. என்னோட குலதெய்வம் பெயர் வந்து ஈஸ்வரி. அந்த ஈஸ்வரி பெயரை தான் வந்து எனக்கு வச்சிருக்கிறாங்க என்னோட குடும்பத்துல என் அம்மா அப்பா. அந்த அவகிட்ட போகும்போது என்னைய நான் மறந்துட்டேன். என்னோட வாழ்க்கையில என்ன நடக்குது, எது நடக்குது, எனக்கு எதுவுமே புரியல. இனம் புரியாத ஒரு உணர்வு எனக்கு அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்தது. அவளை நல்லா பார்த்தேன், அவளை நல்லா நான் அந்த கோவிலை திறந்து நல்லா அவளை பார்த்தேன். அவ பக்கத்துல உட்கார்ந்து அவகிட்ட நான் பேசுறேன். நானு எத்தனை வருஷமா நான் வந்து உன்னை பார்க்கல, என்னை மன்னிச்சிடுவேன்னு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து முருகப்பெருமாள். ஏன்னா அவரு தொடர்ச்சியாக வந்து சொல்லக்கூடியது, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க விட்டுடாதீங்க, குலதெய்வத்தை விட்டுடாதீங்க, நீங்க போய் பாருங்க, நீங்க பாருங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்பது இரண்டாவது, உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களை வந்து முதல்ல காப்பாத்தும். இஷ்ட தெய்வம் இல்ல அப்புறம் தான் நீங்க முருகனா இருக்கட்டும், பிள்ளையாரு, சிவன், எதுவாக கூட இருந்துட்டு போட்டோம், குலதெய்வம் என்பது உங்களுடைய தாய். அந்த தாய் தான் முதல்ல வந்து உங்களை காப்பாத்துவான்னு சொல்லுவாரு. அவர் சொல்ல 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 உண்மையில வந்து எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, குற்ற உணர்ச்சி எனக்கு மனசுல இருந்துச்சு. 13 வருடங்களாக என்னுடைய குலதெய்வத்தை நான் பார்க்கவே இல்லைங்க. முருகப்பெருமாள் சொன்ன பிறகு வந்து என்னோட குலதெய்வத்தை நான் பார்க்க போனேன். எப்போதுமே சொல்லுவாங்க, நீங்க வந்து ஒரு தெய்வத்தை நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா, அந்த மண்ணை மிதிக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கணும். இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து அந்த மண்ணை மிதிக்க முடியும். அது திருப்பதியாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும். ஏதோ ஒரு சிக்னல் ப்ராப்ளமாக இருக்குது.